ஆகாஷ்வாணி சுழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்தி கட்டுரை, மத்திய அரசு பதினோரு ஆண்டுகளாக சாதனை படைத்து வரும் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம்.
நூற்று நாற்பது கோடிக்கும் மேற்பட்ட குடிமக்களை கொண்ட தேசம் இந்தியா. உலகின் மிகப்பெரிய மக்கள் வளத்தையும் இளைஞர் சக்தியையும் பொருளாதாரத்தையும் கொண்ட நாடு இது. மிக நீண்ட வரலாற்று பின்புலமும் தொழில்நுட்ப திறனும் கொண்டிருந்த அறிவார்ந்த தேசமான இந்தியா நெடுங்காலம் ஆங்கிலேய காலனி ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது. சுதந்திரத்திற்கு பிறகு ஐம்பது ஆண்டுகள் கழித்து இந்தியா தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைமையால் மீண்டும் ஒரு அமுத காலத்திற்கு பயணிக்கும் வாய்ப்பு அமைந்திருக்கிறது. இந்தியாவை சர்வதேச வல்லமை நாடுகள் தங்கள் சந்தையாக பயன்படுத்தும் நிலையை மாற்றி தேசத்தை பெரும் உற்பத்தி முனையமாக மாற்றும் திட்டங்களையும் கடந்த பத்தாண்டு ஆட்சிக் காலத்தில் மிகுந்த தொலைநோக்கோடு உருவாக்கினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. அவ்வாறு உருவாக்கப்பட்ட பல்வேறு திட்டங்களில் ஒன்றுதான் உற்பத்திக்கான இந்தியா எனப்படும் மேக் இன் இந்தியா திட்டம். இந்தியாவை வலுவான உற்பத்தி கேந்திரமாக மாற்றி புதிய வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்துவதையும் நம் நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உள்ள முதலீட்டாளர்களுக்கு தொழில் நடத்துவதற்கு உகந்த சூழலை உருவாக்கி தருவதையும் நோக்கமாக கொண்ட இந்த திட்டத்தை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தில்லி செங்கோட்டையில் நடந்த சுதந்திர தின கொண்டாட்டத்தில் அறிவித்தார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. முதல் முறை பிரதமராக பொறுப்பேற்ற சில மாதங்களிலேயே அவருடைய சிந்தனையில் உதித்த இந்த திட்டம் மிகுந்த தொலைநோக்கோடும் தேசப்பற்றோடும் உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினான்கு செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி புதுதில்லி விஞ்ஞான் பவனில் நடைபெற்ற நிகழ்வில் பல்வேறு இந்திய மற்றும் சர்வதேச தொழிலதிபர்கள் முன்னிலையில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. கடந்த வியாழக்கிழமையோடு உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் தனது பதினோரு ஆண்டு காலத்தை வெற்றிகரமாக கடந்திருக்கிறது. ஒரு திட்டத்தின் வெற்றி என்பது அது ஏற்படுத்திய விளைவுகளை பொறுத்தது. அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் மூலமாக அத்திட்டத்தின் பலன்கள் தேசம் முழுமைக்கும் விரிவடைந்து எல்லா குடிமக்களையும் சென்றடையும். இந்தியாவின் பொருளாதாரத்தை மேலும் ஒருபடி முன்னோக்கி நகர்த்தியதில் இதன் பங்களிப்பு மிகவும் முக்கியம். உள்ளூர் திறமைசாலிகளுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை அதிகரித்ததோடு இந்தியாவில் தொழில் தொடங்குவதற்கான நடைமுறையை எளிமை செய்த வகையிலும் இத்திட்டம் மிகச் சிறப்பான பலன்களை உருவாக்கியது. கடந்த பத்து ஆண்டுகளில் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவித்ததோடு வெளிநாட்டு முதலீடுகளை பெரிதும் ஈர்த்துள்ள இத்திட்டம் கோடிக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவின் உலகளாவிய போட்டித் திறனையும் உயர்த்தியிருக்கிறது. வாகனங்கள், விண்வெளி, உயிரி தொழில்நுட்பம், கட்டுமானம், மின்னணு சாதனங்கள் போன்ற இருபத்தி ஏழு முக்கிய துறைகளில் மிகப்பெரிய இலக்கை எட்டி உலக அளவில் முக்கிய உற்பத்தி மையமாக இந்தியாவை உயர்த்தியிருக்கிறது உற்பத்திக்கான இந்தியா இயக்கம். இந்த இயக்கம் வாயிலாக இந்தியா தற்போது உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மொபைல் போன் உற்பத்தியாளராக உள்ளது. மின்னணு சாதனங்களின் உற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் கோடியிலிருந்து பதினொன்று புள்ளி மூன்று லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது.
மேலும் இந்தியாவை பெருமைமிக்க பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதியாளராகவும் மாற்றியுள்ளது இந்த இயக்கம். இந்தியா தற்போது நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பாதுகாப்பு உபகரணங்களை ஏற்றுமதி செய்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் வாகன உதிரி பாகங்கள் தொழில்துறை கிட்டத்தட்ட இரண்டு மடங்காக வளர்ச்சி கண்டுள்ளது. உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட செமி கண்டக்டர் சிப் தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதில் தன்னிறைவை ஊக்குவிக்கும் வகையில் எழுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் செமி கண்டக்டர் தயாரிக்கும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. மருந்து உற்பத்தியிலும் நாடு மூன்றாவது பெரிய உற்பத்தியாளராக உருவெடுத்துள்ளது. இந்திய மருந்துகள் இன்று இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளை சென்றடைகின்றன. இந்தியாவின் ஒன்று புள்ளி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான புத்தொழில் நிறுவனங்கள் பதினேழு புள்ளி ஆறு லட்சத்திற்கும் மேலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளன. இந்த இயக்கத்தின் மிகப்பெரிய வெற்றிகளில் ஒன்று தற்போது நூற்று ஒரு நாடுகள் இந்தியா முழுவதும் ஐம்பத்தி ஏழு துறைகளில் முதலீடு செய்துள்ளன. உள்நாடு மற்றும் வெளிநாட்டு வர்த்தகங்களில் கடந்த பத்து ஆண்டுகளில் முதலீடுகள் அதிகரித்துள்ளன. உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் பல்வேறு துறைகளில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டம் உருவாக்கிய சீரிய நம்பிக்கையால் இந்தியாவில் சராசரியாக ஒரு மணி நேரத்திற்கு ஒரு ஸ்டார்ட் அப் தொழில் உருவாகிறது. இதன் மூலம் பதினைந்து லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகின்றன. தொழில் அனுமதி பெறுவதை எளிதாக்கும் வகையில் ஒற்றை டிஜிட்டல் தளத்தை உருவாக்கியது மத்திய அரசு. இந்த இயக்கத்தின் மற்றொரு அம்சமாக ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு என்ற முன்முயற்சி தொடங்கப்பட்டது. இதன் மூலம் நாட்டின் பல்வேறு பகுதிகளின் சமூக பொருளாதார வளர்ச்சி மேன்மையடைந்து வருகிறது. இந்தியா தனது அடுத்த பத்தாண்டு வளர்ச்சியில் அடியெடுத்து வைக்கும் நிலையில் சுயசார்பு இந்தியா என்ற பெருங்கனவு நூற்று நாற்பது கோடி இந்தியர்கள் இதயத்திலும் வேர்விட்டு நிற்கிறது. அந்த கனவை உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் சுமந்து செல்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் நிகழ்த்திய பெருஞ்சாதனைக்காக அத்திட்டத்தை முன்னெடுக்கும் அனைவருக்கும் தலை வணங்குகிறது தேசம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை மத்திய அரசு பதினோரு ஆண்டுகளாக சாதனை படைத்து வரும் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.